இயேசு உனக்கு என்ன பண்ணாருன்னு முதல்ல பாரு. என்ன இல்லைங்கிறத பார்க்குற. ஆனால் இயேசு உனக்கு என்ன கொடுத்துருக்காரு? உன்னை ரட்சிக்கப்பட வச்சிருக்கிறாரு. அப்புறம் உனக்கு கவர்மெண்ட்டில் வேலை கொடுத்துருக்கிறாரு. ஒரு வியாதி இல்லை, நல்லா இருக்கிற. இப்போ இதை நீ பார்க்கணும். இதை நீ பார்த்து ஏசப்பா எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்காருன்னு சொன்னால் விட்டுட்டு ஓடுவான். சொன்னால் விட்டுட்டு ஓடிட்டான், போய் விட்டுட்டு ஓடிட்டான். ஸோ இயேசு நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, என்ன கிருபையை கொடுத்துருக்காரு, அதை பேய்க்கு சொல்லிக்காம, ஏ பேய், எனக்கு 2 கை 4 கால் நல்லா இருக்குடா, என்னோட ஃபைனான்சஸ் நல்லா இருக்குடா, நான் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன்டா பேய், இதுக்கு முன்னால் இல்லைடா, நான் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன்டா. டேய் நீ யாரை வச்சு என்னன்னு பண்ணிக்கோ, I just don't care, நான் இயேசுக்காக வேலை பார்ப்பேன், நான் கவலைப்பட மாட்டேன், அழ மாட்டேன் அப்படின்னா முடிஞ்சது. இப்போ ஸ்மைலிங்கில் வந்துட்டார், அப்பா I am fine. நம்ம எப்போதும் அப்படி தான் சொல்லுவான். பேய்கிட்ட பேசணும், இயேசுக்கிட்ட எல்லா நேரம் பேசக்கூடாது, பேய்கிட்ட பேசணும், பேய்கிட்ட பேசணும், பேய்கிட்ட பேசணும். ஹலோ மிஸ்டர் பேய், ஏசப்பா எனக்கு இது கொடுத்துருக்காரு, அது கொடுத்துருக்காரு, உனக்கு தெரியுமா அப்படின்னா அவர் நமக்கு கொடுத்துருக்கிறத நம்ம சொல்லி காமிச்சிட்டோம்னா ஓடி போயிடுவோம். நம்ம அப்போ நிற்க மாட்டோம், ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், இயேசு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதத்தை பயன்படுத்தி என்ன பண்ணக்கூடாது? பிள்ளை இல்லாமல் இதெல்லாம் நடந்தது. எனக்கு பிள்ளை கொடுங்க, பிள்ளை கொடு, பிள்ளை கொடுத்துட்டாரு. இப்போ என்னாச்சு? பிள்ளைய வச்சு எனக்கு பிள்ளை இருக்கு, அதனால ஊழியம் பண்ண முடியல. உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தது தப்புன்னு நினைக்கிறியா? வேலை இல்லை, வேலை இல்லை, உனக்கு நல்ல வேலை கொடுத்தாச்சு. இப்போ நான் வேலையில் டூ பிஸி சொல்ல கேட்டிருக்கேன், விழுந்து போயிருக்கிறாங்க, இதனால வயிறு எரியும், வயிறு எரியும். உனக்கு பிஸியாக நிறைய சம்பளம் உள்ள வேலை கொடுத்தது இயேசுவோட தப்பா? உனக்கு பிள்ளை இல்லாமல் மலடியாக இருந்தால் ஒரு பிள்ளை கொடுத்தாரு, அடுத்து ரெண்டாவது பிள்ளையும் கொடுத்துட்டாரு, எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. அது இயேசு உனக்கு பண்ண அநியாயமா? நீ எனக்கு ஒரு பிள்ளை இல்லை, பிள்ளையே இல்லை, 2 பிள்ளை கொடுத்துட்டாரு. இப்போ என்ன பண்ணணும்? ஓடணும். பிள்ளை எங்க ஏங்க அது தோளில் ஒன்றை போட்டுக்கிட்டு இடுப்பில் ஒன்றை வச்சுக்கிட்டு போகணும். அப்படின்னா ஏசப்பா ஸ்ட்ரென்த்து கொடுப்பார். இது எனக்கு பிள்ளை இருக்குது, நான் போக முடியல. உனக்கு பிள்ளை கொடுத்தது பாவம், இயேசு கொடுத்த பாவம். நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் வராமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா ஓடி போய்ட்றான், பணம் நிறைய கொடுத்தா ஓடி போய்ட்றானுங்க, ஒரு கார் நல்லா கொடுத்தா ஓடி போய்ட்றானுங்க. இதெல்லாம் இயேசுவோட ஆடுகள் இல்லை. இயேசு ஒரு கார் கொடுத்தாரு, ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது கார் கொடுத்தாருன்னா ரெண்டையும் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணணும். எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ பண்ணணும். இயேசுவுக்காக யூஸ் பண்ணணும். ஒரு வீடு நல்லா கொடுத்துருக்காரா, இயேசுவுக்காக அதை யூஸ் பண்ணணும். பணம் வருதா, சம்பளம் நிறைய வருதா, இயேசுவுக்காக உபயோகிக்கணும். சம்பளம் நிறைய கொடுத்தது அவர் குற்றமா? வந்ததுன்னா கொடு, எல்லாருக்கும் கொடுத்து இயேசுவோட அவர் ராஜ்யத்தை இன்னும் மேன்மைப்படுத்து, வேலையை யூஸ் பண்ணு, அவர் இன்னும் கொடுப்பாரு. வேலை கொடுத்துருக்காரா, பிஸி வேலை கொடுத்துருக்காரா, நிறைய பேர் ஒன்று பார்க்குறாங்களே, எல்லார்ட்டையும் மத்தேயு 10:32 படி மனுஷன் முன்னாலே இயேசுவை அறிக்கை பண்ணு. கொஞ்சம் திட்டுமா வைப்பான், ஆனால் அவர் என்ன சொல்லாரு? தேவதூதர்கள் முன்னால, பிதாவின் முன்னால அறிக்கை பண்ணுவேன். நிறைய பெரிய ஆசீர்வாதத்தை அவர் கொடுத்துருக்காரு. தைரியமா சொல்லணும். நல்லா அதுக்கு அது வந்து பெருசா பெருமை பாராட்டுறதில்ல. எல்லா இடத்துலையும் அசால்ட்டை இயேசுவை பற்றி சொல்லுவாங்க, கவலையப்படுறது கிடையாது.
ஏன்னா ஒரு இடத்துல கொண்டு போறாருன்னா அவர் ஏதோ பிளான் போட்டிருக்காருன்னு அர்த்தம். எவன்டான்னு பார்த்துக்கிட்டே போகணும். அப்படிதான். ஸோ இதுதான். ஆமாம், வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு நிறைய கார் இருக்குது, வீடு இருக்குது, சம்பளம் இருக்குது, எதுக்கு சும்மா வீட்டில் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கா? அது வந்து அவருக்கு விரோதமான பாவம். ஆமாம், அவர் கொடுத்துருக்கிற ஆசீர்வாதத்தை அவருக்கு பயன்படுத்தணும். அப்போ அந்த ஆசீர்வாதம் உண்மையான ஆசீர்வாதமாக நிற்கும். அதில் தொல்லை வராது, அதில் தொல்லை வராது. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னன்னா, ஆசீர்வாதம் கிடைச்ச உடனே ஜனங்கள் விட்டோடி போக வராங்க. ரொம்ப முட்டாள்களாக இருக்காங்க. அவங்க இயேசுவோட ஆடுகள் கிடையாது, இயேசுவோட ஆடுகள் கிடையாது. உலக ஆசீர்வாதம் வருதா, அது அவர் கொடுத்துருக்காரு. அந்த ஆசீர்வாதத்தை எதுக்கு பயன்படுத்தணும்? பரலோக ராஜ்யத்துக்கு மேன்மைக்கு பயன்படுத்தணும். சும்மா இருக்கக்கூடாது. இது வரைக்கும் 4 நாள் வேலை பார்த்தா 5 நாள் வேலை பார்க்கணும். இயேசுவுக்காக வேலை பார்க்காம இருந்தால் அங்கே போரா இருக்குது. 7 நாளுக்கு 7 நாள் ஏன் வேலை பார்க்க முடியாது? முடியும். நான் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது 7 நாளுக்கு 7 நாள் அவருக்கு தான் வேலை பார்ப்பேன். கவர்மெண்ட்டுக்கு ஏதோ போனால் போ, கொஞ்ச நேரம் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, அதான் காணிக்க. ஆனால் இயேசுக்காக தான் வேலை பார்த்தோம். கவர்மெண்ட்டில் இருக்கும்போதே அப்படித்தான். இப்போ கவர்மெண்ட்லேருந்து வெளியில் வந்த பிறகு இப்பவும் அப்படித்தான். 7க்கு 7 நாள் அவருக்கு தான். ஏன் 6 நாள் வச்சுட்டு ஒரு நாள் நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்? குமரன் பிரதர் ஒரு நாள் போர் அடிச்சிருவோம். 6 நாள் இயேசுக்கு வேலை பார்த்துட்டு ஒரு நாள் என்ன சும்மா இருக்க முடியுமா? எனக்கோ சரி ஒரு நாள் போகுது. மற்றபடி நமக்கு சும்மா இருந்தால் என்ன செய்யுது? ஐயோ என்னமோ ஒன்று பண்ணலையே, உருப்படியாக பண்ணலையே. ஆமாம், பண்ணணும். இயேசுவுக்காக பல விதமான வேலைகளை வரங்களை கொடுத்துருக்காரு. டீச்சிங் கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக கொடுத்துருக்காரு. அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். புறப்பட்டு போகிறது ஒன்று, அடுத்தது உள்ளேருந்து டீச்சிங் நிறைய இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்காரு. அந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கணும். மென்டரிங் இருக்குது. சீனியர் டிசைபிள்ஸ் ஜூனியர்ஸ்க்கு மென்டரிங் கொடுக்கணும், அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும். அதுக்கு டைம் இருக்கிறோம், டைம் எடுக்கணும். நமக்காகவே வாழுறது சீஷர் என்ன பண்ணுவோம், என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சு போச்சு. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நமக்காகவே வாழ்ந்தது சீஷரானவொன்னு என்னாச்சு? முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம யாருக்கு வாழ்கிறோம்? ஏசப்பாக்கா. ஏசப்பான்னா பிறனுக்காக வாழ்கிறோம். நம்ம நமக்குள்ளவைகளை தேடாம யாருக்கு தேடுறோம்? பிறனுக்குள்ளவைகளை தேடணும்னு பவுலை வச்சு சொல்லியிருக்காரு. அவன் அவன் பிறனுக்குள்ளவைகளை நாட வேண்டும். அதுதான் இயேசுவோட பிள்ளையோட வேலை. அதை பண்ணும் பொழுது ஒரு நாள் 2 நாள்ல 7 நாளுக்கு 7 நாள் நம்ம இயேசுவுக்காக ஊழியம் பண்ணுறோம். அதுதான் கரெக்ட். அது பண்ணும்போது நமக்குள்ள எல்லா சொத்துக்கள் எல்லாமே யாருக்கு? பரலோக ராஜ்யத்துக்கு. அப்போ அவர் பாதுகாக்கிறார். எல்லாத்தையும் பயன்படுத்தணும், எல்லாத்தையும் அவருக்காக பயன்படுத்தணும், அவருடைய நாமத்தின் மகிமைக்காக பயன்படுத்தணும். ஆமாம், அப்போ அவர் வந்து நம்மளை இன்னும் உயர்த்துவார், இன்னும் பயன்படுத்துவார், இன்னும் பயன்படுத்துவார். இதுதான். இதை போல மேன்மையான வாழ்க்கை எதுவுமே கிடையாது.
இயேசுவுக்காக வேலை பார்க்குறத போல மேன்மையான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. பாவம் அந்த பக்கம் உள்ளவங்க, இந்த கிறிஸ்தவர்கள் சர்ச்சை போகிறவங்க, ஆர்கியூ பண்ணுறவங்க ரொம்ப பரிதபிக்கப்படத்தக்கவர்கள். நம்மளை மாதிரி ஜாலியாக யார் இருக்கா சொல்லுங்கள்? ஆஸ்பத்திரியில் போனால் என்ன ஜாலி, என்ன ஹாப்பியாக ஒர்க் பண்ணுறோம். அவன் அவ்வளோ பதமான நிலையில் ஒவ்வொருத்தருக்கும் சுகப்படுத்திட்டு நம்ம ஒரு வார்டு விட்டு அடுத்த வார்டு போகும்போது என்ன சிரித்து ஜாலியாக இருக்கிறோம். <laughs> என்ன சந்தோஷம் சீஷர்கள் மத்தியில். அவன் உலகத்தை ஜெயித்த மாதிரி ஒரு சந்தோஷம்.
உலகத்தையே ஜெயித்தது மாதிரி ஒரு
முடிச்சு வரும்போது என்னமோ உலகத்தை ஜெயித்து கையில் கோப்பைகளை கொண்டு வர்ற மாதிரி வீட்டுக்கு கிளம்புறோம்.
சிரிச்சுட்டே இருக்கு, சிரிச்சுட்டே இருக்கு, ஸ்மைலிங்கா இருக்கு.
சிரிச்சுட்டே இருக்கிறோம். அவ்வளோ சந்தோஷம். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஹாஸ்பிட்டலில் செல்ஃபி எடுத்து வருவோம் நம்மளா. செல்ஃபி போட்டு எடுத்து வருவோமே நம்மளாம், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு.
ஃபோட்டோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு கலர் கலராக நம்மளையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு ஜாலியாக வேலை பார்க்குறோம். இந்த NSS camp மாதிரி ஜாலியாக இருக்குது, வேலை பார்க்குறோம் சந்தோஷமாக. ஆனால் யாருக்கு வேலை பார்க்குறோம்? ஏழைகளுக்கு, சமூகத்தால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டவங்களுக்கு நம்ம வேலை பார்க்குறோம். அவனை தொட்டு சொத்தப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம். என்ன சந்தோஷம்! அந்த சந்தோஷத்தை அவர் கொடுத்துருக்கிறாரு. பைபிள் படிக்கும்போது சந்தோஷம், ஜெபம் பண்ணும்போது சார்ஜ் ஏற்றி விடுறாரு. இதை போல் ஒரு வாழ்க்கை கிடையவே கிடையாது. அப்போது சில அவமானங்கள், கட்டுகள், போராட்டங்கள்லாம் வருதுன்னா அதெல்லாம் நார்மல்னு எடுத்துட்டு அதுக்கு எதிர்த்து நின்றுட்டு போகணும். மனுஷனுக்கு எதிர்த்து நிற்கவே கூடாது. மனுஷனுக்கு எதிர்த்து நின்னோம்னா நம்ம விழுந்து போயிட்டோம்னு அர்த்தம். மனுஷனை ஆசீர்வதிக்கணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். அப்போது மெத்தட் என்னென்னா தொடர்ந்து சூப்பராக ஓடும்.